Saattai நேயர்களுக்கு வணக்கம். வருகிற பிப்ரவரி இருபத்தோராம் தேதி திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஆலம்பட்டி புதூர் அப்படிங்கிற பகுதியில் நாம் தமிழர் கட்சி மாற்றத்தை விரும்பும் makkalin maanadu அப்படிங்கிற பேர்ல மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாட்டுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான வேட்பாளர்களையும் அந்த மேடையில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிவிக்க இருப்பதாக நாம் தமிழர் கட்சி சார்பாக தகவலும் வந்து வெளியாயிட்டு இருக்குது. சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் வந்து போட்டி போட போறாரு அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் இப்போதே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வேளையில கடந்த ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடந்த பதினாறு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியல் கட்சியாக செயல்பட்டு வருது. அந்த அரசியல் கட்சி தேர்தல் பாதையில் சாதித்தது என்ன, அது மட்டும் இல்லாம மக்கள் பிரச்சனையில சாதித்தது என்ன, அது மட்டும் இல்லாம தமிழர்களுடைய பண்பாட்டு மீட்சியில சாதித்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்தோம்னா பல தகவல்கள் வந்து நமக்கு கிடைக்குது. இதுவரை நாம் தமிழர் கட்சி சாதித்தது என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம விரிவா பார்ப்போம். ஆங்கிலேயர்களோட ஆட்சியின் கீழ் இருந்த இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வந்து விடுதலை அடையுது. விடுதலை அடைந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள் வந்து மொழி வாரியாக பிரிக்கப்பட்டது. அப்படி மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட எல்லா மாநிலங்களும் மாநிலத்துக்குரிய கட்சிகள் வந்து உருவானது. ஆல்ரெடி தேசிய அளவில் இருந்த கட்சிகள் மாநிலத்தில் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. அப்படிதான் காங்கிரஸா இருக்கட்டும், அதன் பின்பு ஜனதாதளம் உருவாக்கப்பட்டது, அதன் பின்பு பாஜகன்னு சொல்லி பல கட்சிகள் தேசிய கட்சிகளும் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து அதிமுக திமுக போன்ற மாநில கட்சிகளும் வந்து இருக்கிறாங்க. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோம்னு சொல்லி திமுக வந்து உரிமை கொண்டாடிக்கிறது. ஐம்பது ஆண்டுகளை கடந்து விட்டோம்னு சொல்லி அதிமுக வந்து சொல்லிக்கிறாங்க. இதுவரை பல கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கு, பல கட்சிகள் அழிந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க முடியுது. ஜூலை இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில தமிழ்நாட்டில் மொத்தம் பனிரெண்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கிறாங்க. இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் வந்து இருக்கிறாங்க. இந்த கட்சி பட்டியலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பட்டியலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே பதினெட்டு தினம் நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு கட்சியை வந்து உருவாக்குறாரு. அந்த கட்சி வந்து தொடர்ந்து வந்து மக்கள் பணியில வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து நாங்கள் தேர்தலில் போட்டியிட போறோம், அதுதான் எங்களுடைய முதல் தேர்தல்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு திருச்சியில ஒரு மாநாடு போட்டு அறிவிக்கப்பட்டது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலே வந்து நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நாங்கள் வந்து தனித்து போட்டிக்கிறோம், எந்த கட்சியினுடன் வந்து நாங்கள் கூட்டணி சேரல, எங்களுடைய கூட்டணி மக்களுடன் மட்டும்தான் சொல்லி கட்சி எப்போது முதல் முதல்ல வந்து தேர்தலை போட்டி போட்டதோ அப்போதே நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து அறிவித்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடந்த பத்தாண்டு காலம் ஆச்சு. பத்தாண்டு காலத்துல பல தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்தே வந்து சந்தித்துட்டு வராங்க. இந்த தேர்தலையும் வந்து நாங்கள் தனித்து தான் சந்திக்க போறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் தனித்து வந்து போட்டிட்டு இருந்தாங்க. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நூத்தி நான்கு வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. அதாவது சரியா சொல்லணும்னா ஒன்னு புள்ளி ஒன்னு ஜீரோ சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சி வாக்குகளாக பெற்றிருந்தாங்க. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போட்டி போட்டிருந்தாங்க. அதுல ரெண்டு புள்ளி பதினஞ்சு சதவீத வாக்குகளையும் வந்து பெற்றிருந்தாங்க நாம் தமிழர் கட்சி. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு நாம் தமிழர் கட்சி வந்து போட்டியிடும் போது ஆர்கே நகர் தொகுதியில தேவி அப்படிங்கிற ஒரு திருநங்கை வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக வேட்பாளராக வந்து நிறுத்தியிருந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் ஆர்கே நகர் தொகுதியில தான் மறைந்த முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து போட்டி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எதிராக தான் இந்த தேவி அப்படிங்கிற திருநங்கையை நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் ஒரு திருநங்கை வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. இந்திய அரசியல் வரலாற்றிலே முதல் முதல்ல திருநங்கைகளுக்கு வாய்ப்பு கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு.
சென்னை மாவட்டத்திலே ராதாகிருஷ்ணன் நகரிலே தேவி என்கிற திருநங்கை அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
அதன் பின்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு தொகுதியில் வந்து இடைத்தேர்தல் வந்து நடைபெறுது. புதுச்சேரி தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு தொகுதியில நாம் தமிழர் கட்சி தனித்து வந்து போட்டி போடுறாங்க. அந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி மூணு புள்ளி பதினஞ்சு சதவீத வாக்குகளை வந்து தமிழ்நாட்டில் பெறுறாங்க. நாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வந்து பாண்டிச்சேரியில் பெறாங்க. அதே ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து நாற்பது தொகுதியிலும் வந்து தனித்து வந்து போட்டி போடுறாங்க. அந்த நாற்பது தொகுதியிலுமே இருபது பெண்கள் இருபது ஆண்கள் சொல்லி ஆணுக்கு பெண் சரிபாதி அப்படிங்கிற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வந்து வேட்பாளர்களை வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த தேர்தலில் மூணு புள்ளி எண்பத்தொன்பது சதவீத வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வந்து பெற்று தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அறியப்படுற கட்சியாக வந்து ஆகுறாங்க. எல்லா ஊடகங்களும் அதன் பின்பு வந்து நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. அந்த தேர்தலோட நாம் தமிழர் கட்சி காணாமல் போயிரும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று புள்ளி எண்பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று நாங்கள் வந்து நாங்கள் தனித்து தான் நிற்போம், எங்களுக்கான வாக்கு வங்கியை நாங்கள் தனித்து வந்து உறுதி செஞ்சுட்டே இருப்போம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலும் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் வந்து போட்டி போட்டிருந்தாங்க. அந்த தேர்தலில் நூற்றி பதினேழு பெண்கள் நூற்றி பதினேழு ஆண்கள்னு சொல்லிட்டு சரிபாதியாக சீட்டு வந்து ஒதுக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரே மேடையில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் போட்டியிடுற வேட்பாளர்களையும் வந்து அறிவிச்சிருந்தாரு. அந்த தேர்தலில் ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி வாங்குறாங்க. சரியா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெறுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலே வந்து நாங்கள் அங்கீகாரம் பெற்றிருப்போம், ஆனால் வந்து புதிதாக சில நடிகர்கள் வந்ததுனால எங்களால் அங்கீகாரம் பெற முடியல. அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக நம்ம வந்து அங்கீகாரம் பெற்றே தீரோம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியோட தலைமை வேட்பாளர் சீமான் அவர்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் கூட பல நேர்காணல்லையும் சரி பல மேடை பேச்சுகளையும் நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் வந்து அதை பதிவு செஞ்சுட்டு வந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மீண்டும் தனித்து போட்டியிடுகிறது. தனித்து போட்டிட்டு இந்த முறை வந்து ஆணுக்கு பெண் சரிபாதி வேட்பாளர்னு சொல்லிட்டு நாற்பதுக்கு இருபது பெண்கள் இருபது ஆண்கள்னு சொல்லிட்டு வேட்பாளர்களை வந்து பிரித்து கொடுக்குறாங்க. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து பெருவரியான வாக்குகளை வந்து பெறுறாங்க. பல தொகுதிகளில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்குறாங்க. சிவகங்கை தொகுதியில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கி ஒரு அடையாளப்பட்ட கட்சியாக மாறுறாங்க. கட்சியில் இருக்கிற வேட்பாளர்கள் எல்லாமே அறிமுகறாங்க மக்கள் மத்தியில. இந்த தேர்தலெல்லாம் நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது. இந்த தேர்தலில் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெறுறாங்க. நாம் தமிழர் கட்சி எந்தெந்த சின்னத்துல போட்டி போட்டாங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய தனி வரலாறாவே நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் இரட்டை மெழுகுவர்த்தி அப்படிங்கிற ஒரு சின்னத்தை வந்து கொடுக்குறாங்க. இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல வந்து தனித்து வந்து போட்டிடுறாங்க. அதன் பின்பு கரும்பு விவசாய சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் வந்து ஒதுக்கப்படுது. அந்த சின்னத்துல வந்து நான்கு தேர்தல்களை வந்து சந்திச்சாங்க நாம் தமிழர் கட்சி. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்னாடி அந்த சின்னம் வந்து அவங்களுக்கு வந்து ஒதுக்கப்படலை. அதற்கு பதிலாக ஒளிவாங்கி சின்னம், அதாவது மைக் சின்னம் வந்து ஒதுக்கப்படுது. அந்த சின்னத்தை வந்து பதினைந்து நாட்கள்ல வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து கொண்டு சேர்த்தாங்க. வாக்காளர் மத்தியில் கொண்டு சேர்த்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி அங்கீகாரமும் அந்த மைக் சின்னத்துல வந்து பெற்றிருந்தாங்க. இப்போது வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆகியனால கலப்பை விவசாய சின்னத்தை வந்து இப்போ அவங்களோட தேர்தல் சின்னமா வந்து வச்சிருக்காங்க. இந்த சின்னத்தோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதாவது வருகிற சட்டமன்ற தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சி களம் காணவும் இருக்கிறாங்க. இப்படி தேர்தல் வரலாற்றில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து ஏறுமுகமாகவே இருக்கிறாங்கன்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தல் தான் வாழ்வா சாவா, ஏன்னா புதிதாக நடிகர் வந்திருக்காரு, அதனால இந்த தேர்தலில் அவங்களுக்கு வாக்கு சதவீதம் வந்து அடிபடும் அப்படின்னு சொல்லி பல நபர்கள் வந்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தேர்தல் வரலாற்றில் பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி அதிகமான வாக்குகளை பெற்று அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானது கடந்த பத்தாண்டு காலத்துல வந்து எல்லாருமே தெரிஞ்சதுதான். ஒரு அரசியல் கட்சியாக மக்கள் பிரச்சனை நாம் தமிழர் கட்சி என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து தலையிட்டு தீர்வு கண்டிருக்காங்க, எந்தெந்த பிரச்சனை எல்லாம் முன்னெடுத்து கொண்டு போயிருக்காங்க, இதுவரை தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற பிரச்சனைகளை மிக முக்கியமான பிரச்சனைகள் பின்னாடி நாம் தமிழர் கட்சி தங்களுடைய தீர்வுகளை வந்து எப்படி வச்சிருக்காங்க, எந்தெந்த பிரச்சனைலாம் போராடி வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்ட பின்பே நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து அன்றைய நேரத்தில் வந்து பேசியிருந்தாரு. மக்களுடன் வந்து இந்த கட்சி வந்து தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கான பிரச்சனைகளை தொடர்ந்து வந்து நாங்கள் களத்துல பேசிக்கிட்டு இருப்போம், தேர்தலில் போட்டி போடுறது போட்டி போடாதெல்லாம் பின்னாடி தான் நாங்கள் பார்க்க போறோம், முதல்ல மக்கள் பணி நாங்கள் வந்து செய்ய போறோம்னு சொல்லி தான் நாம் தமிழர் கட்சி வந்து தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழ விடுதலை போராட்டம் வந்து மௌனிக்கப்பட்ட பின்பு, அங்கு வந்து ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு நாங்கள் அறிவாயுதம் ஏந்தி இந்த ஈழ பிரச்சனையை வந்து உலக அளவில் எடுத்துட்டு போய் சேர்ப்போம், எங்களுக்கான ஒரே தீர்வு தனித்தமிழ் ஈழம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் வந்து பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படணும், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாதான் எங்களோட பேச்சை கேட்கிற ஒரு மத்திய அரசு வந்து உருவாகும், அப்படி மத்திய அரசு உருவானுச்சுன்னா தான் ஐநா சபையில வந்து இந்தியாவுடைய அழுத்தத்தின் பேர்ல வந்து பொதுமக்கள்கிட்ட வாக்கெடுப்பு எடுத்து தனி ஈழம் அமைக்கிறதுக்கான தீர்வை வந்து பெற முடியும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய ப்ராசஸே வச்சு தான் நாங்கள் வந்து அரசியலுக்குள்ள வந்தோம்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள நாம் தமிழர் கட்சி என்னென்ன சாதித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எட்டு வழிச்சாலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஈத்தேன் மீத்தேன் போராட்டமாக இருக்கட்டும், அதற்கு பின்பு ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், ஏழு பேர் விடுதலையாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட் போராட்டம் சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து சாதித்தது மிகப்பெரிய பட்டியல் வந்து போட்டுகிட்டே போகலாம். இது எல்லாமே மக்கள் போராட்டம். மக்கள் போராட்டத்தில் நாம் தமிழ் கட்சிக்கு மட்டும் எப்படி கிரெடிட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து கேட்கலாம். இந்த போராட்டங்களுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி வந்து பல இடங்களில் வந்து இருக்கிறாங்க. இதை நான் சொல்லலை, அரசே வந்து சொல்லுது. இந்த போராட்டத்தெல்லாம் தூண்டி விட்டது நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பல நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகிகள் மீது இப்போ வரைக்கும் வந்து வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. முதல்ல பார்க்கணும்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் வந்து மிக எழுச்சியோடு வந்து மாணவர்களும் அதுக்கப்புறம் இளைஞர்களும் வந்து இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு போனாங்க. மெரினா கடற்கரையில் வந்து ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கூடி ஜல்லிக்கட்டை வந்து மீட்டே ஆகணும்னு சொல்லி உரிமைக்காக போராடிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் நாம் தமிழ் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து ஜல்லிக்கட்டை வந்து நீங்கள் இன்னும் மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு நேரம் கொடுக்குறோம், ஒருவேளை நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கான ஒரு தனி சிறப்பு சட்டத்தை வந்து ஏற்றாட்ட தடையை மீறி நாங்கள் ஜல்லிக்கட்டை அலங்காநல்லூரில் நடத்துவோம்னு சொல்லி மதுரையில் வந்து அறிவித்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி வந்து மதுரை மேலூர் பகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தடையை மீறி வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. அதே காலகட்டத்தில் இங்கே கடலூர் பகுதியிலும் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வந்து ஜல்லிக்கட்டை வந்து நடத்தியிருந்தாங்க. இப்படி தடையை மீறி வந்து ஜல்லிக்கட்டு நடத்தின ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. அதன் பின்பு ஸ்டெர்லைட் போராட்டத்தில் எப்படி நாம் தமிழர் கட்சியோட பங்களிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்டெர்லைட் போராட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருந்தது. அதிக முறை ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கு வந்து மக்களுக்கு மத்தியில் வந்து இப்போ பேசியது நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ந்து அந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுட்டு வந்தாங்க. இந்த போராட்டத்தை தூண்டி விட்டதே நாம் தமிழர் கட்சி தான் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர் மீது வந்து தூத்துக்குடி காவல்துறையினர் வந்து வழக்கு பதிந்ததாகவும் சில தகவல் வந்து இருக்குது. இப்போ வரைக்கும் தனி ஒரு நபர் ஆணையத்தில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் தான் விசாரணைக்காக ஆஜரானார்னு சொல்லிட்டு பல இடங்களையும் வந்து அவரே வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வந்து இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக சிறையில் இருந்த ஏழு பேரையும் வந்து விடுதலை செய்யணும், அந்த ஏழு பேரோட விடுதலை தான் இனத்தின் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து வாசகங்களை வைத்து தமிழ்நாடு முழுவதும் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. கோவை மத்திய சிறைக்கு பக்கத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து பகிரங்கமாகவே அறிவிச்சிருந்தார். எங்களை எங்கள் பிணத்தின் மீது தான் நீங்கள் அவங்களை வந்து தூக்கில் போடணும்னு சொல்லிலாம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஏழு பேர் விடுதலையில் வந்த சாந்தன் உள்ளிட்ட சிலர் வந்து எங்க நாங்கள் ஒருவேளை தூக்கில் போடப்பட்டால் எங்களோட உடலை நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்ட்ட வந்து நீங்கள் ஒப்படைங்கன்னு சொல்லி அவங்களும் வந்து சொன்னதாக சில புத்தகங்களையும் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து ஏழு பேர் விடுதலையில வந்து உறுதியாக இருந்தாங்க. அதனோட தொடர்ச்சியாக தான் ஏழு பேரும் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை முழு உரிமையை நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு தான் மக்களுடைய கருத்தாகவும் இருக்குது. அதன் பின்பு போராட்டங்கள் தமிழ்நாட்டில் குறையா இருக்கும். அந்த மாதிரி பத்தாண்டு காலமாக பல போராட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எட்டு வழிச்சாலை போராட்டமாக இருக்கட்டும், ஈத்தேன் மீத்தேன் போராட்டமாக இருக்கட்டும், கதிராமங்கலம் போராட்டமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் கூடன்குளம் போராட்டம், தேனி பக்கத்தில் இருக்கிற நியூட்ரினோ ஆய்வுக்கான போராட்டமாக இருக்கட்டும், அது தொடர்ந்து இஸ்லாமியர்கள் விடுதலை, சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லிட்டு எல்லா களங்களிலும் நாம் தமிழர் கட்சி கடந்த பத்தாண்டு காலமாக வந்து நின்றுட்டு இருக்கு. சேலம் எட்டு வழிச்சாலைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் போராடியதற்கும் பேசியதற்கும் அவர் வந்து சேலம் மத்திய சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தார், கைதும் வந்து செய்யப்பட்டிருந்தார். இப்படி தொடர்ந்து வந்து போராட்ட களங்களில் கடந்த பதினாறு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கிறாங்க, கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும். இப்படி போராட்டமும் எங்கள் வாழ்வும் வந்து ஒன்றாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்கள் வந்து அடிக்கடி வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்படி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து போராட்டங்களை வந்து வெற்றியும் வந்து கண்டுகிட்டு இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி போராடிய பல போராட்டங்கள் வந்து இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கு. எட்டு வழிச்சாலை இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஏழு பேர் விடுதலை வந்து கிடைச்சிருக்கு. ஸ்டெர்லைட் வந்து மக்கள் போராட்டம் நாம் தமிழர் கட்சி உறுதுணையாக இருந்தாங்கன்னு சொல்லி தூத்துக்குடி மக்கள் பல நபர் நேரங்களில் இப்போ வரைக்கும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சி போராடிய பட்டியல் வந்து நீண்டு கொண்டே போகும். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய பலமாக இருப்பது அவர்களுடைய பாசறைகள். சுற்றுச்சூழலுக்கு என்று ஒரு பாசறை வச்சிருக்காங்க, வீரத்தமிழர் முன்னணி வச்சிருக்காங்க. இந்தியாவிலே ஒரே ஒரு கட்சி தான் கையூட்டு ஒழிப்பு பாசறை அப்படின்னு சொல்லிட்டு ஊழலுக்கு எதிரான ஒரு பாசறை வந்து வச்சிருக்காங்க. இப்படி பல பாசறைகளை வச்சு நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் பணியிலையும் வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சியோட துணை பிரிவினை அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். வீரத்தமிழர் முன்னணி எப்படி வந்து நீ இந்து முன்னணி வச்சிருக்க, அதே மாதிரி நான் வீரத்தமிழர் முன்னணி வச்சிருக்கேன். உனக்கு ராமன்னா எனக்கு ராவணன், நாங்கள் இந்துக்களே கிடையாது, தமிழர்கள் இந்துக்களே கிடையாதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் பல இடங்கள்ல வந்து சொல்லியிருப்பாரு. அப்படிதான் வீரத்தமிழர் முன்னணி வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் இந்த வீரத்தமிழர் முன்னணி வந்து அறிவிக்கிறாரு, ஆரம்பித்தும் வைக்கிறாரு. இந்த வீரத்தமிழர் முன்னணி பல செயல்பாடுகளை வந்து செஞ்சிருக்காங்க. இந்த வீரத்தமிழர் முன்னணி பல இறையில வந்து மீட்டெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் கடவுள்களுக்கு தமிழ் முகங்களை நாங்கள் வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு முருகனுக்கு மறு உருவம் கொடுத்து இவர் தான் உண்மையான முருகன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து தைப்பூசத்திற்கு வந்து முருகப்பெருவிழா வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்திற்கு விடுமுறை வாங்கி கொடுத்ததும் நாம் தமிழர் கட்சி தான் இப்போ வரைக்கும் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதன் பின்பு தான் வீரத்தமிழர் முன்னணி பல முக்கியமான வேலைப்பாடுகளை வந்து செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கோவில் பூசாரிகள், கிராமப்புற கோவில் பூசாரிகள் மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடை வந்து போடுறாங்க. அந்த மாநாட்டுக்கு பின்பு வந்து கிராமப்புறங்களில் இருக்கிற கோயில் பூசாரிகளுக்கு வந்து அப்போதைய இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய அரசாங்கம் வந்து ஓய்வூதிய திட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு சில கோயில்களை முக்கியமான கிராமப்புறங்களில் இருக்கிற கோயில்களுக்கு வந்து சம்பளமும் கொடுக்குது தமிழ்நாடு அரசு. இப்படி கிராம பூசாரிகள் மாநாடு வந்து வெற்றி அடைந்ததாக இப்போ வரைக்கும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்களால் பல கிராமப்புற பூசாரிகளுக்கு வந்து புதிதாக சில சலுகைகள் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. வீரத்தமிழர் வைக்கிற முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை பேரு அப்படிங்கிறது வேண்டாம், நமக்கு தமிழர் சமய அறநிலைத்துறை அப்படிங்கிற பெயர் தான் வேணும்னு சொல்லி வீரத்தமிழர் முன்னணி வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் தஞ்சை பெரிய கோயிலில் வந்து நாம் தமிழர் சார்பாக வழக்கு தொடரப்பட்டு குடமுழுக்கு வந்து தமிழில் வந்து நடத்தப்பட்டிருக்கு. தமிழ்லையும் இந்த குடமுழுக்கு வந்து நடத்தப்பட்டிருக்குன்னு தான் சொல்லி பார்க்கலாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு தஞ்சை பெரிய கோயிலில் வந்து தமிழ் குடமுழுக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இப்போ வரைக்கும் பெருமையாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலும் நாம் தமிழ் சார்பாக வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்குல வந்து இனி தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா கோயில்களையும் வந்து தமிழிலும் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி வந்து தீர்ப்பு வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த தீர்ப்பின் அடிப்படை தான் பல கோயில்களுக்கு வந்து போராட்டமாகும், பல இடங்களில் சட்ட போராட்டம் நடத்தி நாம் தமிழ் சார்பாக வழக்கு தொடரப்பட்டு கோவில்களை வந்து தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ கூட வந்து திருச்செந்தூர் முருகன் கோவில் வந்து தமிழ் குடமுழுக்கு நடத்தப்பட்டதுக்கு மிகப்பெரிய வந்து போராட்டத்தை வந்து பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி வந்து திருச்செந்தூர்லேயே வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால பார்க்க முடியுது. எப்படி நீ வந்து ராவ ராமனுக்கு வந்து விழா நடத்திட்டு இருக்கியோ, நான் இங்கே வந்து ராவணனுக்கு வந்து ராவண பெருவிழான்னு ஒரு விழா எடுப்பேன், முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு தான் சொல்லி சீமான் அவர்களை நிறைய மேடைகளை வந்து சொல்லுவாங்க.
நாங்கள் இந்துக்களே கிடையாது, நாங்கள் தமிழர்கள், நாங்கள் சைவர்கள், நாங்கள் வந்து மாயோனை வழிபடக்கூடிய வைணவர்கள்னு சொல்லிட்டு தான் சீமான் அவர்கள் இப்போ வரை சொல்றாரு. அதற்காக தான் வீரத்தமிழர் முன்னணி வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சி பாசறையில மிக முக்கியமான பாசறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இந்த ஒரு கட்சி தான் இந்த பாசறை வந்து வைத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கையூட்டு ஒழிப்பு பாசறை அப்படிங்கிற பாசறையை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வச்சிருக்காங்க. இதுவரை தமிழ்நாடு முழுவதும் பல இடங்கள்ல வந்து யார் யாரெல்லாம் லஞ்சம் கொடுத்தாங்களோ அந்த லஞ்சம் வந்து திரும்பி வந்து வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. லஞ்சம் கொடுக்காமல் பல இடங்கள்ல அரசு அலுவலகங்கள்ல வந்து வேலைகள் செய்யறதுக்கான ஏற்பாடுகளையும் நாம் தமிழர் கட்சி வந்து செஞ்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க சொல்றது, உங்களுக்கு ஒரு வேளை வந்து அரசு அதிகாரிகள் லஞ்சம் கேட்டால் எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்க, நாங்கள் வந்து லஞ்சத்தை வந்து கொடுக்காமலே அந்த வேலைகளை வந்து நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் லஞ்சம் கொடுத்துருந்தீங்கன்னா யார்கிட்ட கொடுத்தீங்க, எப்போ கொடுத்தீங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் அந்த லஞ்ச பணம் எவ்வளோங்கிறத வாங்கி திரும்ப கொடுக்குறோம்னு வந்து சொல்கிறாங்க. இது வரைக்கும் பல லட்சம் லஞ்சங்கள் கொடுக்கப்பட்டதை வாங்கி நாம் தமிழர் கட்சியோட கையூட்டு ஒழிப்பு பாசறை வந்து அந்த பயனர்களுக்கே வந்து மக்களுக்கே வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட அதிகாரப்பூர்வ பக்கத்தில் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி இந்தியாவிலே ஒரு கட்சி வந்து கை ஊழல் ஒழிப்பு பாசறை, அதாவது கையூட்டு ஒழிப்பு பாசறை வச்சிருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அடுத்து வந்து சுற்றுச்சூழல் பாசறை, நாம் தமிழர் கட்சி தான் சுற்றுச்சூழல் பாசறையை முதல் முதல்ல ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியும். அதன் பின்பு பல கட்சிகள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து சுற்றுச்சூழல் பாசறையெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இந்த சுற்றுச்சூழல் பாசறையோட முதல் வேலையை நாம் தமிழர் கட்சி என்ன செய்றாங்கன்னா பல இடங்களில் ஏரி குளங்களை வந்து மீட்டெடுத்திருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தாறுக்கும் மேற்பட்ட குளங்களை வந்து சீரமைச்சிருக்காங்க. அதன் பின்பு தமிழ்நாடு முழுவதும் எழுபதுக்கும் மேற்பட்ட குளங்களை வந்து பராமரிப்பு செஞ்சு இப்போ வரைக்கும் சீரமைச்சிட்டு வராங்க. முழுமையாக தூர்ந்து போன குளங்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட குளங்களை நாம் தமிழர் கட்சி வந்து மீட்டெடுத்திருக்காங்க. அதன் பின்பு குளங்களில் உள்ள செடிகளை வெட்டினதாக இருக்கட்டும், குப்பையை வந்து க்ளீன் பண்ணதாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து அதுக்கு எங்கள்கிட்ட கணக்கே கிடையாது, நாங்கள் பல ஆயிரம் குளங்களை வந்து சீரமைச்சிருக்கோம்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் வந்து இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட பனை விதைகளை வந்து நாங்கள் நட்டிக்கிட்டு இருக்கோம். கடந்த இரண்டு ஆண்டு காலத்தில் ஒரே நாளில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பனை விதைன்னு நாங்கள் முதல்ல வந்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இரண்டு லட்சம் பனை விதைகளை நட்டணும் அப்படிங்கிறது எங்களோட இலக்காக இருந்துச்சு. அந்த இலக்கையும் நாங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கோம்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறையாக பல இடங்களில் வந்து வழக்கு தொடரப்பட்டிருக்கு. வேடந்தாங்கல்ல இருந்த ஒரு ஃபார்மா நிறுவனம் வந்து அதனுடைய விரிவாக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சி தான் வழக்கு தொடர்ந்து வந்து தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. கலைஞர் அவர்களுடைய பேனா சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு திமுக ஆட்சி காலத்தில் இப்போ வந்து மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் வந்து நடக்கப்பட்டது. அங்கே போய் நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் அந்த போராட்டத்தை, அந்த பேனா சிலை வைக்கிறத நாங்கள் எதிர்க்கிறோம்னு வந்து பதிவு பண்ணிட்டு வந்திருந்தாரு. நீ வச்சினா நான் அதை வந்து நான் வந்து உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து பேசியிருந்தார். அதன் பின்பு அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டதாக நாம் தமிழர் கட்சி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் எண்ணூர்ல இருக்கிறாட்டும் இல்லை அதானி காட்டுப்பள்ளி துறைமுகமாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. எந்தெந்த கருத்து கேட்பு கூட்டத்திலலாம் சீமான் அவர்கள் கலந்து கொண்டாங்களோ அந்த திட்டம்லாம் இப்போ வரைக்கும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட சுற்றுச்சூழல் பாசறை மிகவும் பெருமிதத்தோட வந்து சொல்லிக்கிறாங்க. அதானி காட்டுப்பள்ளி துறைமுகமாக இருக்கட்டும், இல்லை எண்ணூர்ல நடைபெற்ற அந்த அமோனியா வாயு கசிவாக இருக்கட்டும், இல்லை எண்ணூர்ல வந்து ஒரு தெர்மல் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் நலனை கெடுக்கக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக நாம் தமிழர் வந்து தொடர்ந்து சுற்றுச்சூழல் பாசறை வந்து களமாடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் அவங்க வந்து சொல்றாங்க. அதன் பின்பு எட்டு வழிச்சாலையா இருக்கட்டும், இல்ல பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிரான வழக்குகள்லாம் நாம் தமிழர் கட்சியும் ஒரு வழக்குதாரராக வந்து வழக்கை வந்து நடத்தி கொண்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் தங்களுடைய பெருமைமிகு அடையாளங்கள்ல ஒன்றாக சொல்றது வந்து குருதிக்கொடை பாசறை தான். குருதிக்கொடை பாசறை இது வரைக்கும் நாங்கள் வந்து லட்சக்கணக்கான யூனிட்ஸ் வந்து நாங்கள் வந்து ரத்த தானமாக வந்து கொடுத்துருக்கோம் கடந்த பத்தாண்டு காலத்துல. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற மாவீரர் நாளாக இருக்கட்டும், இல்லை தலைவர் அவர்கள் பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்லாட்டா வந்து இன எழுச்சி நாளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா ஆண்டுகளும் வந்து லட்சத்திற்கு மேற்பட்ட குருதிகளை வந்து நாங்கள் யூனிட்டை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற அரசோடைய அந்த குருதி கொடுத்த தன்னார்வலர்கள் பட்டியலில் நாம் தமிழர் கட்சி தான் வந்து அதிகமான முதல் இடத்துல வந்து இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி பாண்டிச்சேரி அரசின் சார்பாக பாராட்டு சான்றிதழும் நாம் தமிழர் கட்சியோட குருதி கொடை பாசறை வந்து பெற்றிருக்காங்க. தமிழ்நாடு அரசு சமீபத்தில் கூட நாம் தமிழர் கட்சிக்கு வந்து குருதி கொடை பாசறைக்கு வந்து ஒரு பாராட்டு சான்றிதழ் கொடுத்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை சார்பாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு பாராட்டு சான்றிதழ் அதிகமான குருதி வந்து கொடுத்ததாக வந்து பாராட்டு சான்றிதழ் வந்து கொடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட குருதி கொடை பாசறை தொடர்ந்து வந்து இப்போ வரைக்கும் களத்தில் வந்து குருதி கொடுக்கறதுல முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க. இது எங்களுடைய சாதனைகளை ஒன்றாகவும் நாம் தமிழர் கட்சி வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. இப்படி தேர்தல் அரசியலாக இருக்கட்டும், மக்கள் அரசியலாக இருக்கட்டும், அது இல்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி பல இடங்களில் பல போராட்டங்களை வந்து ஈடுபட்டுட்டு வந்தாங்க. தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியோட தலைமை சீமான் அவர்கள் வந்து ஆடு மாடுகளுக்கான மாநாடு, தண்ணீர் மாநாடு, மரங்களிற்கான மாநாடு, கடலம்மா மாநாடுன்னு சொல்லிட்டு இப்படி பல மாநாடுகள் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு சொல்லி திருச்சியில் வந்து மிக பிரம்மாண்டமான மாநாட்டிற்கு வந்து ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. இந்த மாநாட்டில் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய தொண்டர்கள் கூடுவாங்கன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்படி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தொடர்ந்து அரசியல் களத்திலும் சரி, மக்கள் களத்திலும் சரி போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்து இந்த மாநாடை முடித்து இந்த மாநாட்டோடு தேர்தலை வந்து நாங்கள் அணுக போகிறோம். இது வந்து எங்களுக்கு புதிய ஒரு வீரியத்தை வந்து கொடுக்குது. நாங்கள் கண்டிப்பாக இந்த தேர்தலில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த தேர்தல் எங்களுக்கான ஒரு மாற்றமும், தமிழ்நாட்டுக்கான ஒரு மாற்றமும், மக்களுக்கான ஒரு மாற்றமும் இருக்குன்னு வந்து நாங்கள் நம்புறோம்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசியல் வட்டாரத்தில் இந்த மாநாடு எப்படி இருக்க போகுது, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு யார் யாரெல்லாம் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியோட தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் வந்து அறிவிக்க போறாரு, சீமான் எந்த தொகுதியில் வந்து போட்டியிட போறாரு, ஒருவேளை அவர்களுடைய வாக்கு வங்கி எவ்வளவாக உயரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல எதிர்பார்ப்புகளை மக்கள் மத்தியிலையும் அரசியல் வட்டார மத்தியிலும் மற்ற கட்சியினர் மத்தியிலையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாநாடு எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்து அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.